விழி விழி தெபொராளே, விழி விழி தெபொராளே, விழி விழி பாட்டுப்பாடு. பாராக்கே எழும்பு, அபினோகாமின் குமாரனே, உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கிக் கொண்டு போ. நியாயாதிபதிகள் ஐந்து பனிரெண்டு. தேவனுடைய பிள்ளைகள் விழித்திருப்பதுடன் பாட்டு பாடி கர்த்தரை துதிக்கவும் வேண்டும். அப்பொழுது கர்த்தர் பலத்த பராக்கிரமசாலியாய் உங்களோடு யுத்தம் பண்ணினவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணுவார். உங்களை சிறையாக்கினவர்களை அவர் சிறையாக்கிக் கொண்டு போவார். நியாயாதிபதியாகிய தெபொராளின் நாட்களிலே அப்படிப்பட்ட அற்புதம் நடந்தது. புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது சிறையிலே போடப்பட்டிருந்த அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் விழித்திருந்து ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்களும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சடுதியிலே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி பெரிதாக அதிர்ந்தது. கதவுகளெல்லாம் திறவுண்டன. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயின. ஆம், நீங்கள் துதிக்கும் போதும் கர்த்தரை ஆராதிக்கும் போதும் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற கர்த்தர் நிச்சயமாய் இறங்கி வருகிறார். தாவீது ராஜா கர்த்தரை துதித்து பாடியதால் சங்கீதக்காரர் என்று அழைக்கப்பட்டார். அதிகாலையிலே வீணையையும் சுரமண்டலத்தையும் மீட்டி கீத வாத்தியங்களோடு அவர் கர்த்தரை துதித்தார். வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையிலே விழிப்பேன். கர்த்தாவே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்றார். சங்கீதம் நூற்றி எட்டு இரண்டு மூன்று. அதிகாலையிலே விழித்து கர்த்தரை துதிப்பது எத்தனை பாக்கியமான அனுபவம். கர்த்தர் சொல்லுகிறார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் எட்டு பதினேழு. விடியற் காலையில் நன்றாய் போர்த்திக் கொண்டு தூங்க வேண்டும் என்கிற ஆசை அநேகருடைய உள்ளத்தில் இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். நீதிமொழிகள் இருபது பதிமூன்று. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நான்கு. பரிசுத்தவான்கள் எல்லாம் அதிகாலையில் எழுந்து தேவனுடைய முகத்தை தேடி அவரை பாடி துதித்தார்கள். வாத்திய கருவிகளை மீட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். கர்த்தர் இறங்கி வந்து அந்தந்த நாளுக்கு வேண்டிய சத்துவத்தையும் கிருபையையும் அவர்களுக்கு கொடுத்தார். வனாந்திரத்திலே இஸ்ரவேலருக்கு அதிகாலை வேளையில்தான் மன்னா பொழிந்தது. தூக்க மயக்கத்துடன் அலட்சியமாய் படுத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மன்னாவை இழந்து போவார்கள். காரணம், சூரியன் உதிக்கும் போது மன்னா உருகி போய்விடும். தேவ பிள்ளைகளே, அதிகாலை ஜெபத்தை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அது அந்த நாள் முழுவதும் தெய்வீக பிரசன்னத்தையும் வல்லமையையும் கொண்டு வந்து உங்களை திடப்படுத்தி உங்களை பலப்படுத்தும். நீங்கள் வெற்றி உள்ளவர்களாய் புதிய நாட்களுக்குள் பிரவேசித்து காலத்தை சுதந்தரித்துக் கொள்வீர்கள்.